வணக்கம், நான் உங்கள் C K M. சித்தர்கள் ஒன்று கூடிய இடம் திருவண்ணாமலை. முதலில் திருவண்ணாமலையை பற்றி ஒன்று இரண்டு தல வரலாறை பார்த்து விடுவோம். ராவணேஸ்வரனை பார்வதி சபித்ததால் திருவண்ணாமலை ராவணன் மீது பதிந்துவிட்டது. அதன் பிறகு ராவணன் தன்னுடைய கை விரலில் இடது கையை உடைத்து அதிலிருந்து வீணையை வாசித்ததனால் அது அந்த வீணை இசையில் சந்தோஷப்பட்டு பார்வதியும் சிவனும் ராவணனுக்கு விடுதலை கொடுத்ததாக ஒரு தகவல். இன்னொன்று, முருகப்பெருமானிடம் ஆசீர்வாதம் பெற்று அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருத்தலம் என்பது இன்னொரு வரலாறு. இன்னொரு வரலாறு, பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும் யார் முதலில் சிவனை நேரில் சென்று தரிசனம் செய்கிறார்களோ அவர்களே ஆக சிறந்தவர்கள் என்று ஒரு போட்டி வருது. உடனே பிரம்மதேவன் வந்து சிவனை பார்க்கறதுக்கு மேலே போயிட்டே இருக்கார். பெருமாள் பார்த்தாரு, கீழே குனிஞ்சு மாமாவுடைய காலை தொட்டோம்னா அவர் நம்மளை தூக்கிறதுக்கு கீழே குனிவார், நம்ம பார்த்துடலான்ட்டு காலில் வணங்கியதாகவும், உடனே சிவன் அவர் தன்னுடைய மைத்துனரை கீழே தூக்கினதாகவும் கையை வச்சு, உடனே அவர் குனிறப்போ அவர் தலையிலிருந்து நாகப்பூ கீழே விழுந்துடுச்சு. அந்த பூவை பார்த்த உடனே நாகப்பூ பொய் சாட்சி சொல்லுது. யாருக்காக? பிரம்மன் தான் சிவனை முதலில் பார்த்தார், நானே சாட்சி. ஏன்னா சிவன் தலையில் அந்த நாகப்பூ இருந்துச்சு இல்லையா, ஆகையினால. அப்போ பெருமாள் தான் முதல்ல சிவனை பார்த்தாரு. உடனே சிவன் வந்து நீ பொய் சொல்லிட்டேன்னு அந்த பூவை சபிச்சிட்டார், இனி உன்னை யாரும் பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்ட்டு. அதன் பிறகு நாரதரை வந்து நீங்கள் பொய் சொன்னதுனால உனக்கு எங்கேயுமே ஆலயம் வைக்க மாட்டாங்கன்னு சிவன் சபிச்சதாக அது ஒரு விதமான வரலாறு. அடுத்து பார்த்தோம்னா, சித்தர்கள் எல்லாம் ஒன்று கூடிய இடம் திருவண்ணாமலை என்று ஏன் சொல்கிறோம் என்றால், சித்தர்கள் என்பது சிந்தனையாளர்கள். அதாவது கொஞ்சம் சிந்திக்கிறான்னா, நார்மலாக சிந்திக்கிறோன்னா அவர் அறிவாளின்னு சொல்லுவோம். கொஞ்சம் அதிகமாக கூடுதலாக சிந்திட்டு அவர் பித்தர் என்று சொல்லுவோம். அவர் யாரை பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருப்பார், எங்கே பார்த்தாலும். மனநோயாளி கிடையாது. அதாவது அவர் தன்னை உணர்ந்துட்டார், ஆகையினால அவர் மனித இதில் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு வாழ்க்கைன்ற அவர் சிரிச்சுக்கினே இருப்பார். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சிந்திச்சிட்டாங்கன்னா அவங்க தான் சித்தர்கள். அவங்க வந்து எண்ண ஓட்டம் பயங்கரமாக இருக்கும். ஒரு கார் வந்து பாடி எப்படின்னா இருந்துட்டு போகுது, இன்ஜின் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் டயரெல்லாம் புடிங்குன்னு ஓடிடும். அதுபோல தான் நம்ம உடம்பு கூட. சிந்தனை என்பது தெளிவாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம உடம்பு ஈடு கொடுக்க முடியாது. இப்படி தான் விவேகானந்தருக்கும் அவருடைய சிந்தனைக்கும் ஒரு உடம்பு ஈடு கொடுக்காம போனதுனால தான் அவர் வந்து மரணம் அடைந்தார் என்பது ஒரு பதிவு இருக்குது. அந்த சிந்தனை என்பது கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் காற்று தான் கட்டுப்படுத்தும். அந்த காற்றில் அளவுக்கு அதிகமான மூலிகை மூலிகை சத்து கலந்து தன்னுடைய மூக்கு என்கின்ற துவாரம் வழியாக உள்ள சுவாசிக்கின்ற போது அந்த சிந்தனையை அது கட்டுப்படுத்தும். இப்போ பூ இருக்கிற இடத்துல தேனை தேடி வண்டுகள் மு முப்பது போல திருவண்ணாமலையில் சிந்தனையை கட்டுப்படுத்துகின்ற மூலிகை சக்தி இருப்பதை சித்தர்கள் உணர்ந்தார்கள். ஆகையினால்தான் சித்தர்களெல்லாம் திருவண்ணாமலையில் வந்து ஒன்று கூடி சங்கமித்தார்கள். இப்போ திருவண்ணாமலையை சுற்றி பார்த்தோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு முக்கோடி தேவர்களுக்கும் ஆலயம் இருப்பதாக ஒரு பதிவு உண்டு. நீங்கள் எந்த கோயிலுக்குமே அந்த அம்சம் இருக்காது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இது மாதிரி அந்த மலை கிரிவலம் நிறைய நிறைய கோயிலில் கிரிவலம் இன்றைக்கெல்லாம் உருவாக்கிட்டாங்க. ஆனாலும் ஆதி காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திருவண்ணாமலையை சுற்றி தான் அதாவது அஷ்டலிங்கம் அமர்ந்திருக்கிறது. அதாவது எட்டு லிங்கம் திருவண்ணாமலை சுற்றி தான் இருக்குது. எல்லா தேவர்களுக்கும் திருவண்ணாமலை சுற்றி ஆலயம் இருக்குது. தீர்த்த அக்னி தீர்த்த குளங்கள் அதுவும் திருவண்ணாமலை சுற்றி ஏராளமாக இருக்கிறது. திருவண்ணாமலையில் இந்த உலகத்தில் உள்ள எத்தகைய கொடிய வியாதி என்றாலும் அதை குணப்படுத்தக்கூடிய மூலிகை சத்து இருக்கிறது. நீங்கள் திருவண்ணாமலையை கிரிவலம் வந்துட்டே இருக்கணும்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? திருவண்ணாமலை பெரும்பாலும் எல்லாம் ஏனத்தானே போகிறாங்க, பஸ் விட்டு இறங்குறாங்க, வேக வேகமாக போகிறாங்க, கிரிவலம் வராங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. அது என்ன பலன் தெரியல. ஆனால் திருவண்ணாமலையில் அந்த மூணு மணிக்கு அந்த கிரிவலம் வரப்போ பார்த்தீங்கன்னா மூன்று மணிக்கு அந்த அனைத்து மூலிகையும் அதனுடைய ஆக்சிஜன் காற்றுடன் கலந்து அந்த மூலிகை சத்தோடு நம்ம சுவாசிக்கின்ற போது நம்ம உடலுக்கு வந்து எனர்ஜி, அதாவது சிந்தனை கட்டுப்படுத்துவது மட்டும் கிடையாது, உடல் உள்ள இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பையும் வேலை செய்ய வைக்கும். திருவண்ணாமலையை நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் அந்த மலையை மூணு மணிக்கு சுற்றி பாருங்களேன், அந்த உடலை அதுக்கப்புறம் நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். திருவண்ணாமலை மலையிலே இருக்கிறவங்களுக்கு இருக்குதான்னா அது அது அந்த எல்லா மூலிகை காற்றையும் நம்ம சுவாசிக்கக்கூடிய இதுவாக இருக்கணும். ஆகையினால தான் திருவண்ணாமலையில் வந்து சித்தர்கள் எல்லாம் இந்த விஷயத்தை தெரிஞ்சு அங்கே வந்து சங்கமித்து தியானம் பண்ணுவாங்க. அதாவது ரமண மகரிஷிக்கு முன்பு, ரமண மகரிஷிக்கு பின்புன்னு சொல்லலாம். ரமண மகரிஷிக்கு முன்பு வரைக்கும் வந்தவங்க அத்தனை பேருமே சித்தர்கள்.
ரமண மகரிஷிக்கு அதுக்கு அடுத்து வந்தவங்க அத்தனை பேருமே பித்தர்கள். ஏன் பித்தர்கள்னு சொன்னோன்னா, நித்யானந்தன்லாம் அதுக்கப்புறம் வந்தவர் தான். இவர்களெல்லாம் காசு பணம் பணம் சம்பாதிக்கிறது, அங்கே வந்து அந்த ஆசிரமத்தில் போய் நித்யானந்தம் ஆசிரமத்துக்கு போனால் குணமாயிடுறாங்கன்னா எப்படி குணமாகறாங்க? அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த மூலிகை, அந்த அவர் ஆசிரமத்தில் வந்து ஒரு மாதம் பத்து நாள் இருந்துட்டாங்கன்னு சொன்னால், அதாவது மதுரை ஆதீனம் அவர் வந்து சித்யா நித்யானந்தனுடைய ஆலயத்தில் இருக்கிறப்போ அவருக்கு வந்து எத் எந்த வியாதியோ ஒன்று குணமாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அது அதனுடைய பொருள் அதுதான். திருவண்ணாமலையிலே அந்த மூலிகையினுடைய சுவாசிக்கின்ற போது உடலில் இருக்கக்கூடிய உறுப்புக்கள் ஆரோக்கியம் அடைந்து மனிதனை மறு மறுபிறவி, அதான் மறுமலர்ச்சி கொடுக்குற மாதிரி. அதனால தான் நித்யானந்தனுடைய ஆசிரமத்துக்கு வரவங்க அத்தனை பேருமே அங்கே இருந்து தியானம் பண்ணி லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் பணம் கொடுத்து அவரை கோடீஸ்வரனாக்கி ஆசையை உற்பத்தி பண்ணி அவர் இன்றைக்கி வந்து கைலாயத்தை ஒருவன் நானே கடவுள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்துட்டார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மூலிகை தான் காரணம். அந்த மூலிகை காற்று. நீங்கள் வந்து மூணு மணிக்கு அந்த திருவண்ணாமலையை சுற்றி வராங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அது மாதிரியான சுவாசிக்கின்ற போது அது இந்த சிந்தனை ஓட்டத்தை கட்டுப்படுத்தி மனிதனை சீராக சிந்திக்க வைக்கும், உடல் உறுப்பை ஆரோக்கியப்படுத்தும். ஆகையினால தான் பூக்கள் இருக்கின்ற இடத்தில் தேன் எடுப்பதற்காக வண்டுகள் ஒன்று குவியுவது போல திருவண்ணாமலையில் தியானம் இருந்தால் நம்மளுடைய சிந்தனை தெளிவு பெற்று கட்டுப்படும். அந்த அந்த அதனுடைய நோக்கத்தில் நாம் இறைவனை சென்றடைந்து விடலாம் என்று சித்தர்கள் பெரிய அளவில் குமிந்ததனால் சித்தர்கள் ஒன்று கூடிய இடம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை பற்றி இன்னும் ஏகப்பட்ட பொக்கிஷங்கள் புதைந்து கிடக்கிறது. அதை நாம் தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.